அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நான் யார் நான் யார் என்ன அது ஓவராக சவுண்டு விட்டுட்ருக்கான் நான் யாரு நான் யாருன்னு சும்மா சும்மா கேட்குறான் ஐயா அவன் யாருன்னு அவனுக்கே மறந்து போச்சா தம்பி என்ன சவுண்டு ஓவராக இருக்குது இங்கெல்லாம் சவுண்டு விடக்கூடாது அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம் எனக்கு சவுண்டு விடுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது அதுதான் விடுறேன் உனக்கு விட ரைட்ஸ் இருந்துச்சுன்னா அப்படி ஓரமாக போய் விட்டுட்டு வா இங்கெல்லாம் விடக்கூடாது ஆரம்பிக்கோ நான் யாருன்னு எடுத்து சொல் தம்பி நீ யாராவின்மாள் இருந்துக்கோ பிரச்சனையை விடு முதல்ல காது குத்தி பந்தி நடக்கட்டும் நான் வேறு தலைக்கறிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் புரிஞ்சதா யோ பிரச்சனையை விட உனக்கு பந்தி தான் பெருசா திங்கிறதுக்கு தான் வந்தியா என்னடா கேட்ட டிஷ்யூ டிஷ்யூ டிஷு யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற ஹங் நான் யாருன்னு தெரியுமா ஏப்பா அவரை எதுக்காக அடிச்சிங்க சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்கவே மாட்டேங்கிறான் காது குத்துற வீட்டில் பந்தியை போட விடாமல் நான் யார் நான் யாருன்னு பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கான் முதல்ல தாய்மாமனை கூப்பிட்டு அவர் மடியில் குழந்தைய உட்கார வச்சு காது குத்துற வேலையை பாருங்கய்யா யோ மாமனே நான் தான் என்னையே போட்டு பொழந்து கட்டிட்டு ஏ மடியில் உட்கார வச்சு காது குத்துணுமா ஆஹா இவன் தான் மாமனா இது தெரியாமல் இவனையே விழுத்து ஐயா ஏன் தாய் மாமனையே ஆள் வச்சு அடிக்கிறியா ஹலோ அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் தான் தாய்மாமன் சொல்ல வேண்டியதானே நான் எதுக்கியா உங்ககிட்ட சொல்லணும் என் மேலே கை வச்சல ஒன்ன என்ன பார் ஆஹா அடித்த அடிக்கல காது குத்தாமையே கிளம்பிட்டான் ஐயா அடித்த சரக்கு வேற கிர்ரு கிர்ரு கிர்ங்குது வயிற்றுக்குள்ள ஆமாம் கறி உள்ளே போனாதான் சர்ரு சர்ரு சர்ருன்னு பசி தீரும் ஆஹா போன மாமே எப்போ திரும்பி வருவான்னு தெரியலையே என்னது தாய்மாமன் போய் ஆளை கூட்டிகிட்டு வந்துருக்கான் எவன்டாம தாய்மாம மேல கை வச்சது ஏதோ இவனா என் மேல கை வச்சது சொன்னா கேளு தம்பி பிரச்சனை வேண்டாம் ஒழுங்கா காது குத்து முடிச்சுட்டு கெத்தா கறி சோறை சாப்பிட்டுட்டு கிளம்புயா என் வென்று கறிசோளக்காக என் கௌரவம் தொட்டு கொடுக்க முடியுமா இன்னைக்கு காது குத்தும் நடக்காது பந்தியும் நடக்காது ஓடுங்கடாவே தலையிலேயே ஐயா ஐயோ அண்ணன் தலையிலேயே போட்டாங்களே டேய் அடிக்கிறப்ப எல்லாரும் எங்கடா போயிருந்தீங்க

சேர்ந்துட்டு போட்டும் நாம் போய் உதவ சாப்பிடுவோம் டேய் வாடா போய் சாப்பிடுவோம் அண்ணே கறி எல்லாம் போய் வெறும் சாப்பாடு தானே இருக்கு என்னாது அது தலைக்கறி தீந்துருச்சா கொஞ்சம் நேரம் தான் மயக்கம் போட்டேன் அதுக்குள்ளே எல்லாமே காலியா ஆமாம் நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா நாங்கள்லாம் தலைக்கறி வச்சு அமோகமாக சாப்பிட்டோம்னே ஏண்டா உங்களுக்கெல்லாம் ஏன் ஞாபகம் வரவே இல்லையா ஆ அண்ணனுக்குன்னு ஒரு தூக்குச்சட்டியில் எடுத்து வைக்க வேண்டியது என்னடா நாங்கள் கேட்டோம்னே தாய்மாமன் தான் கொடுக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாரு ஆஹா தாய் மாமன் நம்ம தலையில் தான் அடித்தான்னு பார்த்தா இப்போ தலைக்கறையிலையும் அடிச்சிட்டான ஐயா தலைக்கறிக்கு ஆசைப்பட்டு வந்து தாய்மாமங்கிட்ட தலையில் அடி வாங்கினது தாயா மிச்சம் இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்